நிறைய எழுதினார். அவர் எழுதியவற்றையெல்லாம் கையெழுத்தில் எழுதினார். நாங்களெல்லாம் இப்பொழுது கணிப்பொறியில் அடிக்கிறோம், முத்துக்குமரெல்லாம் கணிப்பொறியில் அடிக்கிறார்கள். ஆனால் அவர் கையெழுத்தில் எழுதினார். கையெழுத்தில் எழுதுகிற பொழுது PVR தன்னுடைய தொடர்கதைகளை எல்லாம் முழு வெள்ளைத்தாளில் எழுதாமல் அரை வெள்ளைத்தாளில் தான் எழுதுவார். ஒரு முறை அவரிடம் ஏன் என்று கேட்டேன். நான் அப்படி எழுதிவிட்டு அதை குண்டூசி போட்டு குத்தி வைத்துவிட்டு என்னுடைய நாயை அழைத்து கொண்டு ஒரு நடைப்பயிற்சி போய் திரும்பி வருவேன். குளித்துவிட்டு மறுபடி பார்ப்பேன், திருத்தங்கள் செய்வேன். ஒருவேளை அதிக திருத்தங்கள் இருந்தால் அதை மட்டும் பிரதி எடுப்பேன். எனவே என்னுடைய உழைப்பை குறைத்துக் கொள்வதற்காக அரை காகிதத்தில் எழுதுகிறேன் என்று அவர் சொன்னார். கையெழுத்தால் எழுதுவது என்பது எவ்வளவு கடினம் என்று இந்த கால தலைமுறைக்கு புரியாது. அதில் அடித்தல் திருத்தல் அதிகம் செய்ய முடியாது, எழுதிய பகுதிகளை மாற்றி அமைக்க முடியாது. Cut and paste, copy paste என்று கணிப்பொறியில் உள்ள எந்த வசதிகளும் கையெழுத்தில் கிடையாது. vallikannan அப்படி எழுதி குவித்தார். எதையும் இரண்டாம் முறை அவர் எழுதியதாக எனக்கு நினைவே கிடையாது. எடுப்பார், ஒரு சீராக எழுதுவார், முடிப்பார், ஒரு அத்தியாயம் அல்லது ஒரு சிறுகதை என்று வந்து. கானா சுப்பிரமணியம் ஒரு இலக்கிய பத்திரிகையில் vallikannan சிறுகதை துறையில் எந்த வகை சாதனையும் செய்யவில்லை, கட்டுரைத்துறையில் ஒருவேளை அவரை கருதலாமோ என்னவோ என்கிற மாதிரி மிக மோசமாக ஒரு விமர்சனம் எழுதியிருந்தார். கானாசுமியில் எனக்கு மரியாதை உண்டு, அது வேறு விஷயம். ஆனால் வல்லிக்கண்ணனிடம் நான் தினமணிக்கத்தில் பணிபுரிந்த போது சிறுகதைகள் வேண்டும் என்று கேட்டு தீபாவளி போன்ற சிறப்பிதழ்களில் அவருடைய சிறுகதைகளை வெளியிட்டிருக்கிறோம். அதில் பல கதைகள் மிகத்தரமான கதைகள், புதுமைப்பித்தன் அழகிரிசாமி கதைகளுக்கு இணையாக வைக்க வேண்டிய கதைகள். கானாசுவிடம் நான் கேட்டேன், இப்படி எழுதியிருக்கிறீர்களே, இதெல்லாம் மிகச்சிறந்த கதையாயிற்று என்று. என் பார்வைக்கு அதெல்லாம் வரவில்லை. ஆனால் பரவலாக அதிகமாக இலக்கியத்துறையில் எதில் பங்களிக்கிறார்களோ அதை பொறுத்து தான் பெயர் வந்து விடுகிறது. அவர் 10-12 நல்ல சிறுகதைகள் எழுதினால் அவர் சிறந்த சிறுகதை ஆசிரியர் என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். ஆனால் அவர் லட்சக்கணக்கான கட்டுரைகள் எழுதியிருக்கிறார், எனவே அவரை கட்டுரையாளர் என்று தான் பார்ப்பார்கள் என்று அவர் சொன்னார். அப்போது நான் சொன்னேன், ஒவ்வொருவருக்கும் ஒரு கிரீடத்தை வைக்கலாம். ஆர் சூடாமணி என்றால் சிறுகதைக்கென்று ஒரு கிரீடம் வைக்கலாம், வரலாற்று நாவல் என்றால் கல்கிக்கு ஒரு கிரீடம் வைக்கலாம். அது மாதிரி வல்லிக்கண்ணனுக்கு கிரீடம் வைக்க வேண்டும் என்றால் அவர் சிறந்த கட்டுரையாளர் என்று தான் வைக்க முடியும். அவருடைய தலைக்கு உள்ளும் வெளியும் அந்த தன்மைக்குத்தான் பொருந்தும் என்று சொன்னபோது கானாசு சிரித்து கொண்டே அதை ஒப்புக்கொண்டார். வல்லிக்கண்ணனை பற்றியும் இவ்வளவு நல்ல மனிதரை பற்றியும் அவருடைய குணங்களை பற்றி விமர்சனம் வரவில்லை என்றாலும் கூட அவருடைய இலக்கியத்தை பற்றி நிறைய விமர்சனங்களும் அவர் வாழ்ந்த காலத்தில் வந்தன.
பொதுவாக இலக்கியவாதிகளுக்கு அவர்களுடைய எழுத்துக்களை பற்றி விமர்சனம் வந்தால் உடனே ஒரு சீற்றம் வரும். மிக மோசமாக அதற்கு எதிர்வினையாற்றுவார்கள். அவர்கள் எதிர்வினையாற்றிய எழுத்துக்களை படிக்கிற பொழுது அவர்கள் மேல் இருக்கிற மரியாதையே நமக்கு போய்விடும். இதெல்லாம் கடந்த காலம். ஆனால் vallikannan தன்னை பற்றி வந்த எந்த விமர்சனத்திற்கும் பதிலாக எதுவுமே எழுதியதில்லை. அவரிடம் கேட்டேன். அதற்கு அவர் சொன்னார், நான் எழுதிவிட்ட பிறகு அது பொது சொத்து, அதை பற்றி யார் வேண்டுமானாலும் கருத்து சொல்லலாம், அவர்களுக்கு உரிமை இருக்கிறது, அதை பற்றி நான் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இரண்டாவது, அவர்கள் கருத்து கூட உண்மையாக இருக்கலாம், அதில் என்ன இருக்கிறது என்று அவர் சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு பண்பாளராக vallikannan வாழ்ந்தார். அவருடைய படைப்புகளில் மிக முக்கியமான நூல் என்று சொல்ல வேண்டுமானால் தமிழ் சிறுகதையின் தோற்றமும் வளர்ச்சியும், புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்று அவர் எழுதிய பல நூல்கள் இருக்கின்றன. புதுமை பித்தனை பற்றி மிக அருமையான ஒரு நூல் சாகித்ய அகாதமிக்காக எழுதியிருக்கிறார். ஒருமுறை அவருக்கும் எனக்கும் இனிய நண்பராக விளங்கி இங்கு பலருக்கும் நண்பராக இருந்த சு. சமுத்திரம் அவர்கள் புதுமை பித்தனை பற்றி உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் பேசுவதாக இருந்தது. பேசுவதற்கு முந்தின நாள் காலை அவருக்கு ஒரு உடல் நோவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். vallikannan என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர் இல்லத்திற்கு வர சொன்னார். நான் போயிருந்தேன். என்னுடைய தலைமையில் சு. சமுத்திரம் பேச்சு நாளைக்கு நிகழ்வதாக இருந்தது. அவர்கள் என்னிடம் கேட்கிறார்கள், கூட்டத்தை ரத்து செய்ய முடியாது, எனவே அவருக்கு பதிலாக புதுமை பித்தனை பற்றி நீங்கள் பேசுங்கள் என்று சொன்னார். நான் சொன்னேன், புதுமை பித்தனை பற்றி பேசுவதற்கு எனக்கு ஒரு 15 நாள் அவகாசம் கொடுத்தால் அவர் என்னென்ன எழுதியிருக்கிறார் என்று திரட்டி கருத்துக்களை எடுத்துக்கொண்டு வந்து நான் பேச முடியும். நீங்கள் இன்று இப்போது சொல்கிறீர்கள், நான் அவரை சந்திக்கிற பொழுது அன்று மாலை, மறுநாள் காலை 10 மணிக்கு கூட்டம் என்கிறீர்கள். அவ்வளவு அவசரத்தில் பேசி நான் கெட்ட பேர் வாங்க முடியாது என்றேன். அவர் சிரித்துக்கொண்டே, அப்படி அல்ல, இருங்கள் என்று சொல்லி அவர் புதுமை பித்தனை பற்றி எழுதிய சாகித்ய அகாடமிக்கான அந்த நூலை அன்புடன் Thiruppur Krishnan க்கு vallikannan என்று கையெழுத்து போட்டு என்னிடம் கொடுத்தார். நான் இந்த புத்தகம் இருக்கிறது, இதை வைத்துக்கொண்டு சமாளித்து விடலாம் என்று வீட்டிற்கு வந்து அன்றிரவு அந்த புத்தகத்தை படித்தேன். புதுமை பித்தனை பற்றி அதில் இல்லாத செய்தி வேறு எங்குமே கிடையாது. அந்த அளவுக்கு மிக தேர்ந்த ஒரு நுணுக்கத்தோடு எல்லா தகவல்களையும் திரட்டி அந்த நூலை அவர் எழுதியிருந்தார். அப்போதுதான் எனக்கு புரிந்தது, தமிழில் ஜானகிராமன் சிறந்த சிறுகதை நாவலாசிரியராக இருக்கலாம், ஜெயகாந்தன் மிகச்சிறந்த சிறுகதை ஆசிரியராக இருக்கலாம், எத்தனை பேர் இருந்தாலும் கட்டுரையாளர், தகவல் தொகுப்பான கட்டுரைகளை தருகிறவர் என்கிற வகையில் வல்லிக்கண்ணனுக்கு இணையான ஒருவரை தற்கால தமிழ் இலக்கியத்தில் நாம் பார்க்க முடியாது. அதில் ஒரு தன்மை உண்டு. அந்த தன்மையை ஒரு குறை என்கிறார்கள். உண்மையில் அது குறையல்ல, ஒரு நிறை. என்ன தன்மை என்றால், அவர் எல்லா தகவல்களையும் திரட்டி கொடுப்பார், அவ்வளவுதான். உவேசா பழைய இலக்கியத்தை திரட்டி நமக்கு கொடுத்த மாதிரி. மற்றபடி அவருடைய விமர்சனம் என்று எதுவுமே இருக்காது.
அது அதனுடைய தன்மை. அது எப்படி குறையா நிறையா என்றால் அது ஒரு நிறை. ஏனென்றால் அபிப்பிராயங்களை சொல்கிற பொழுது மாறுபட்ட அபிப்பிராயங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த புத்தகத்தை முழுமையாக யாரும் ஒப்புக்கொள்ள முடியாது. இவர் அபிப்பிராயத்தையே சொல்லாமல் எதிர்காலத்தில் அந்தந்த எழுத்தாளர்களுடைய வரலாறு நிலைக்க வேண்டும் என்கிற கண்ணோட்டத்தில் தகவல்களை தொகுத்து தருகிற பொழுது அது என்றும் நிலையான இடத்தை உடையதாகவும் நிலையான மதிப்பை உடையதாகவும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அபாரமான சாதனையாளர். புதுக்கவிதைகள் கொஞ்சம் எழுதினார். புதுக்கவிதை தோற்றம் வளர்ச்சி பற்றி தினம் தீபம் பத்திரிகையில் தொடராக எழுதினார். சாகித்ய அகாடமிக்காக சில புத்தகங்கள் எழுதினார். எண்ணற்ற கட்டுரைகளை எழுதினார். பல புனைப்பெயர்களிலும் எழுதினார். ஆனால் தன்னுடைய எல்லா எழுத்துக்களிலும் ஒரு சீரான சமநிலையை அவர் கையாண்டார். ஒருவரை ஒரு காலகட்டத்தில் பிரமாதமாக புகழ்வது, அதன் பிறகு ஒருவரை அதே நபரை பிரமாதமாக தாக்குவது, இது போன்ற அரசியல் வேலைகள் எல்லாம் இலக்கியத்திலும் நிகழ்வதை நாம் பார்க்கிறோம். ஒரு காலகட்டத்தில் ஒருவரை பிரமாதமாக புகழ்ந்த ஒருவர் அவர் தனக்கு செய்ய வேண்டிய ஆதாயத்தை செய்யவில்லை என்றால் எதிர்காலத்தில் அவருக்கு எதிரியாக மாறுகிறார். மேடைகளில் ஒரு தலைவரை வைத்துக்கொண்டு ஒரு இலக்கியவாதி அல்லது ஒரு திரைப்பட கவிஞர் வானளாவ புகழ்கிறார் என்றால் அவர் அந்த தலைவர் மூலம் எதையோ எதிர்பார்க்கிறார் என்று நமக்கு புரிகிறது. இப்படிப்பட்ட ஒரு தரக்குறைவான நாகரிகமற்ற வேலைகளை vallikannan தன் வாழ்நாளில் ஒருபோதும் செய்ததில்லை. அது அவருடைய பெரிய பெருமை.
என் பெயர் நிஷாலினி. நான் இரண்டாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். நான் இப்போது கவிதை சொல்ல போகிறேன். தமிழே தேனே தங்க கனியே, அமுதே அன்பே அழகு கலையே, எழிலே அறிவே என்ன சுடரே, பொழிலே புகழே பொன்னின் மணியே, திருவே உருவே திங்க குளிரே, தருவே நிலவே நிலந்தரும் சுகமே, தமிழ் தாயே உன்னை வாழ்த்தி வணங்கி எனது உரை தொடர்கிறேன். நமது முத்தமிழ் கலைஞர் எழுதிய புறநானூற்று தாய். பனிமுட்டை அடைகாக்கும் பசுமுள்ளில் தரை மீது மணித்தேர் அசைவது போல் மாதொருத்தி நடந்து வந்தாள். கனி தமிழ் சொல்லுவதற்கும் புலமை மிக்காள். காக்கை பாடினு பொன்முடியாருக்கு தமிழில் அவலாக்கா அதியமான் நெடுமறிஞ்சி வேள்பாரி வள்ளல் நாடன் சேரனா மாவன் கோவன் காணப்பேர் தந்த வழுதி மற்றும் சோழனா பெருநர கிள்ளி ஆகியோர் புகழை பாடி தமிழுக்கு அதிமல கூட்டி அலைவொலி அவ்வை நல்லாள். காலை கதிரவன் போல் கை சிவக்க குடை வழங்கும் காவலர் வாழ்ந்த தமிழ்நாடே. ஓலை கொண்டு வரும் போர் என்று வந்துவிட்டான். மாலை சூடுகின்ற வேலை என்று பாராமல் தோலை தொத்துகின்ற பெண்கிளியை புறம் எடுத்து வாளை கூரேற்றி வானோக்கி நிமிர்கின்ற வீரமோரின் தாய் வீடு. பாலை குறிஞ்சி முல்லை நெய்தல் மருதம் என்ற நிலவரத்து வாழும் தமிழரிடையே சோலை பூவனம் போல் தமிழ் கவிதை மலர வைத்தாள். தாயகத்து இல்லாமல் காதல் சொன்னான், காதல் சென்றால் வீரம் சொன்னால் சாதுமில்லை இன்னிலே வரட்டும் என்று சென்று விட்ட தலைமகனும் சந்தனுக்கு. நன்றி, வணக்கம்.